திமுக கூட்டணியில் மேலும் பலத்தை கூட்டியிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். என்ன பலனை கொடுக்க போகிறது திமுக தேமுதிக கூட்டணி? எடப்பாடி பழனிசாமிக்கு பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார் திருமதி பிரேமலதா அவர்கள். அதிமுக கூட்டணியின் சிறத்தன்மை தற்போது ஆட்டம் கண்டிருக்கிறது.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு என்பது நேற்றிலிருந்தே இதை பேச தொடங்கியிருந்தாங்க. திமுக கூட்டணியில் தேமுதிக இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத நேற்றிலிருந்து ஓரளவுக்கு இந்த பத்திரிகை துறையில் இருப்பவர்கள், அரசியல் விமர்சகர்கள் கணித்துக் கொண்டிருந்தார்கள். கிட்டத்தட்ட அது இன்றைக்கு தற்போது நிறைவேறி இருக்கிறது. குறிப்பா திருமதி பிரேமலதா அவர்கள் அண்ணா அறிவாலயத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்த்தப்படுகிற பொழுது அருகிலேயே அமைச்சர் கே என் நேரு அவர்கள் அருகே இருக்கிறார். வார்த்தைக்கு வார்த்தை எந்த இடத்திலுமே திருமதி பிரேமலதா அவர்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் அண்ணன் ஸ்டாலின் என்ற வார்த்தையை தொடர்ந்து அவங்க பயன்படுத்துறாங்க. கூட்டணியுடைய தொகுதி பங்கீடை பத்தி கேட்கிறப்ப அண்ணன் ஸ்டாலின் அதை முடிவு செய்வார். ராஜ்யசபாவை பற்றி கேள்வி கேட்கிறப்ப அண்ணன் ஸ்டாலின் அதை முடிவு செய்வார். தேர்தலில் என்ன மாதிரியான வெற்றி வியூகம் என்று கேட்கிறப்ப அண்ணன் ஸ்டாலின் முடிவு செய்வார் என்று வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன் ஸ்டாலின் என்று அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் பதிவு செய்கிறார் திருமதி பிரேமலதா அவர்கள். கிட்டத்தட்ட இந்த கூட்டணி என்பது விரும்பிய ஒரு கூட்டணி, அவர்களே மனப்பூர்வமாக விரும்பிய ஒரு கூட்டணியாக இந்த சொல்லாடல் பார்க்கப்படுகிறது. கடந்த காலங்களில் இவர்கள் தொடர்ந்து அதிமுக கூட்டணியில் பயணித்ததால் ஏற்பட்ட ஒரு கசப்பான ஒரு அனுபவம் இன்றைக்கு திமுகவை நோக்கி இவர்களை நகர்த்தி இருக்கிறது அப்படின்றத நாம் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பா பத்திரிகையாளர்கள் கேட்ட கேள்விக்கு திருமதி பிரேமலதா அவர்கள் சொன்ன இன்னொரு முக்கியமான பதில் என்பது, இரண்டாயிரத்தி பதினாறிலேயே இந்த கூட்டணியை கேப்டன் விஜயகாந்த் விரும்பினார் என்பதை சொன்னார்கள். அன்றைக்கு இருந்த கலைஞர் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான இன்னொரு ஒரு சொல்லாடல் கூட பழம் நழுவி பாலில் விழும் என்று சொல்லியிருந்தார். அன்றைக்கும் இது மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. திமுக கூட்டணியில தேமுதிக வந்து இணைய போகிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் திமுகவும் அதிமுகவுக்குமான இந்த வாக்கு வித்தியாசம், ஆட்சி அமைப்பதற்கான வாக்கு வித்தியாசம் என்பது கிட்டத்தட்ட ஒரு சதவீதம் தான், ஒன்னேகால் சதவீதம் தான். தேமுதிக அன்று இந்த கூட்டணியில் நின்றிருந்தால், திமுக கூட்டணிக்கு வந்திருந்தால், மக்கள் நல கூட்டணி உருவாகாமல் இருந்திருந்தால் மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாறில் திமுக ஆட்சி அமைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கும். மீண்டும் முதலமைச்சராக அன்றைக்கு கலைஞர் அவர்கள் வந்திருப்பார்கள். அன்றைக்கு நடந்த ஒரு கெடுவாய்ப்பாக திமுகவுக்கு தேமுதிக பலம் சேர்க்கவில்லை, கை கொடுக்கவில்லை. இன்றைக்கு அந்த கணக்கு சரி செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த பக்கம் தேமுதிகவில் கேப்டன் விஜயகாந்த் கிடையாது, மறுபுறம் இன்றைக்கு திமுகவில் கலைஞர் அவர்கள் கிடையாது. இந்த நிலையில அன்றைய இரண்டாயிரத்தி பதினாறில் அமைய வேண்டிய கூட்டணி தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. ஒரு வெற்றி கூட்டணி என்று திருமதி பிரேமலதா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். இந்த கூட்டணி எந்த அளவுக்கு வெற்றியை பெறும் என்று கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன முக்கியமான பதில் இருநூறு பிளஸ் இருநூறு தொகுதிகளுக்கு மேல கூட்டணி வெற்றி பெறும், நாங்கள் இந்த கூட்டணியில் இருக்கோம், அதனால இந்த கூட்டணி இருநூறுக்கு மேல வெற்றி பெறும். ஏற்கனவே கடந்த காலங்களில் திமுக பேசிய அந்த கூட்டணிக்கான கணக்கெல்லாம் தாண்டி தேர்தல் வெற்றி என்பது இருநூறுக்கு நம்ம இருநூறு வெற்றி பெறணும், இவங்க இருநூறு பிளஸ் வெல்லும் என்று அறிவித்திருக்கிறார்கள். கூடுதலாக நிருபர்கள் கேட்கிற முக்கியமான அடுத்த கேள்வி, திமுக கூட்டணியில் நீங்கள் இணைந்து விட்டீர்கள், எத்தனை தொகுதிகளில் நீங்க போட்டியிட போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, கூட்டணியில் தற்போது இணைந்துள்ளோம். நாங்கள் கூட்டணியில் இணைந்ததற்கு முக்கியமான காரணம் தேமுதிகவில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் கடந்த காலங்களில் தொடர்ந்து பேசினார்கள் இல்லையா, மாவட்ட செயலாளர்கள் எதை விரும்புகிறார்களோ அந்த கூட்டணியில நாங்கள் இணைவோம். அந்த வகையில தேமுதிகவுடைய மாவட்ட செயலாளர்களும் தொண்டர்களும் விரும்பக்கூடிய கூட்டணி திமுகவுடைய கூட்டணி. திமுக கூட்டணியில இணையணும்னு அவங்க ஆசைப்பட்டாங்க. அதனால இந்த கூட்டணியை நாங்கள் தேர்ந்தெடுத்துக்கிறோம். மிகவும் சந்தோஷமான கூட்டணியாக இந்த கூட்டணி இருக்கிறது என்று அவர்கள் ப பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதை தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்ன போல இந்த கூட்டணி தொகுதி பங்கீடு பற்றி கேட்டதற்கு, தொகுதி பங்கீடை பற்றி இனிவரும் காலங்களில் நாங்கள் பேசுவோம். திமுக ஒரு குழு அமைக்கணும் இல்லையா, தேமுதிகவும் ஒரு குழு அமைக்கும். இந்த குழு அமைத்து முடிவு செய்யப்படும். யார் முடிவு செய்வார்? ஸ்டாலின் அண்ணன் அவர்கள் முடிவு செய்வார். அண்ணன் ஸ்டாலின், மீண்டும் மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் என்பதை விட அண்ணன் ஸ்டாலின் எப்படி கிட்டத்தட்ட திரு கலைஞர் மீது ஒரு அப்பா ஸ்தானத்தில் ஒரு மரியாதையோடு திரு கேப்டன் அவர்கள், விஜயகாந்த் அவர்கள் கடந்த காலங்களில் இருந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். அரசியலை தாண்டி கூட ரொம்ப ஒரு பாசத்தோடு திரு கலைஞரோடு நெருங்கி இருந்தவர் திரு விஜயகாந்த் அவர்கள். தங்க பேனா எல்லாம் பரிசாக கொடுத்திருக்கிறார். குறிப்பாக கலைஞருடைய அந்த நினைவிடத்தில் நின்று திரு விஜயகாந்த் அவர்கள் அவருடைய கண்ணீர் அஞ்சலியை செலுத்தியது என்பது இன்றைக்கும் நீங்கள் ஊடகங்களில் பார்க்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப நெகிழ்வான தருணம். அரசியலில் நேரெதிராக இருந்தாலும் கலைஞர் மீது திரு விஜயகாந்த் அவர்களுக்கு எப்படி ஒரு பாசம் இருந்ததோ, தந்தையார் போல எப்படி ஒரு உறவு அவருக்கு இருந்ததோ, அப்படிதான் தற்போது திருமதி பிரேமலதா அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் என்று சொல்வதை விட வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் முடிவு செய்வார், என்னென்ன தொகுதி அண்ணன் ஸ்டாலின் முடிவு செய்வார், கூட்டணியுடைய வேகம் என்ன அண்ணன் ஸ்டாலின் முடிவு செய்வார் என்று வார்த்தைக்கு வார்த்தை அண்ணன் ஸ்டாலின் என்று பதிவு செய்து கொண்டிருக்கிறார். அருகிலேயே அமைச்சர் திரு கே என் நேரு அவர்களும் அருகே இருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு கூட்டணி சரியான ஒரு கூட்டணியாக அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணி அடுத்து என்ன மாதிரியான நகர்வுகளை ஏற்படுத்தும், இதன் மூலமாக குறிப்பாக நேர் எதிராக இருக்கக்கூடிய அதிமுகவுடைய கணக்கு இதில் என்னவாக இருக்க போகிறது? இப்போ தேமுதிக திமுக கூட்டணியில் வந்திருக்காங்க. இதற்கு அதிமுக தரப்புலேருந்து கமெண்ட் வரும் இல்லையா, அவங்க என்ன மாதிரியான கமெண்டை கொடுக்குறாங்க, இந்த கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணியாக இருக்க போகிறது, இந்த கூட்டணி பொருந்துகிற கூட்டணியா? குறிப்பாக அவங்க அந்த யூடியூபரை பற்றிலாம் அதில் பேசும்போதே சொல்கிறாங்க, கடந்த காலங்களில் நீங்கள் தான் எங்களை கடுமையாக விமர்சனம் பண்ணீங்க, நீங்கள் கூட்டணியை பற்றி பேசுகிற பொழுது தேமுதிக மீது கடுமையாக விமர்சனம் வைத்தது நீங்கள் தான், இரண்டு புறமும் தேமுதிக கூட்டணி பேசுகிறது என்று விமர்சனம் வைத்தீர்கள், அதெல்லாம் கிடையாது. இன்றைக்கு முடிவு எட்டிவிட்டது. திமுக கூட்டணியில் தான் தேமுதிக, திமுக தேமுதிக இணைந்த இந்த கூட்டணி இருநூறு பிளஸ் வெல்லும் என்று பேசியிருக்கிறார் திருமதி பிரேமலதா அவர்கள். தொடர்ந்து இந்த மாதிரியான அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள கிங் சமூக வலைதளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.